இங்க விஜயா பாத்தீங்கன்னா, டே மனோஜ், ரோஹிணி சொல்றது சரிதான்டா, அந்த முத்துவும் மீனாவும் நேத்துல இருந்து நம்ம ரெண்டு பேத்தையும் குறுக்குறுன்னு பாத்துட்டே இருக்காங்க. அதுக்கு நீ திடீர்னு இப்ப வீட்டுல இருக்கேன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு சந்தேகம் வந்துருண்டா. விஜயா இப்படி சொல்லவும் இப்ப மனோஜ் இருந்துட்டு, அம்மா அப்புறம் எங்கம்மா போக சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லடா நம்ம பார்வதி வீட்டுக்கு போலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நீ ஷோரூமுக்கு போற மாதிரியே கிளம்பி பார்வதி வீட்டுக்கு வந்துரு, நானும் இங்கிருந்து வந்துடுறேன், சாயந்தரம் வரைக்கும் அங்கிருந்துட்டு அப்புறம் நம்ம வந்துடலாம்டா, வீட்லயும் யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லாம அப்ப மனோஜ் இருந்துட்டு, ஆமாமா அதுவும் சரிதான், இங்க இருந்தா முத்து நம்மளையே பாத்துட்டு இருப்பான், பேசாம அங்கேயே போலாமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பாத்தீங்கன்னா சரிம்மா நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடியே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா பார்வதி வீட்டுக்கு வரவும் அப்ப பார்வதி இருந்துட்டு, என்ன மனோஜ் அதிசயமா இருக்கு, திடீர்னு இந்த பக்கமெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப மனோஜ் பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிக்கவும் பின்னாடியே பாத்தீங்கன்னா விஜயாவும் வந்துடுறாங்க. அப்ப பார்வதி இருந்துட்டு, ஓ விஜயா கூட தான் வந்தியா, அதானே பார்த்து நீ தனியெல்லாம் வரமாட்டேல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப விஜயா இருந்துட்டு, பார்வதி என் நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாத்தியா, என் வீட்டுல நான் இருக்க முடியாம வெளியில ஓடி வர வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜயா சொன்னதை கேட்ட பார்வதி பாத்தீங்கன்னா, என்ன சொல்ற விஜயா, அப்ப நகை திருடுன்னு நீயும் மனோஜ்னு சொல்லி வீட்டுல எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சா, உங்க ரெண்டு பேத்தையும் விட்டுட்டு வெளியே துரத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பார்வதி இப்படி கேட்கவும் இங்க விஜயா பாத்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏய் பார்வதி, விட்டா நீயே போய் வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் நானும் மனோஜ் தான் அந்த நகை திருடுன்னு சொல்லி சொல்லிடுவ போல இருக்கு, என்ன வீட்டு விட்டு வெளியே துரத்துறதுல நீ ரொம்ப ஆர்வமா இருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அது என் வீடு, என் வீட்டுல இருந்து என்ன வெளியே துரத்துறதுக்கு அங்க யார் குருமி இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப பார்வதி இருந்துட்டு, இல்ல விஜயா நீ தானே சொன்ன என் வீட்டுல என்னாலேயே இருக்க முடியலன்னு சொல்லிட்டு நீ தானே வந்து என்கிட்ட புலம்புன, அதனாலதான் நான் இப்படி நடந்திருக்குமோன்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப விஜயா இருந்துட்டு, எல்லாம் இந்த பாவி பையனாலதான் அப்படின்னு சொல்லி மனோஜை பார்த்து சொல்றாங்க. அப்ப பார்வதி இருந்துட்டு, என்னாச்சு விஜயா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த முத்துக்கு நானும் மனோஜும் தான் நகை எடுத்திருப்போம்னு சொல்லி நல்லாவே தெரியும், அதனால எங்க வாயாலேயே உண்மையை வர வைக்கணும்னு சொல்லிட்டு யாரோ ஒரு சாமியார் கிட்ட போய் மந்திரிச்சு எலுமிச்சை மலத்தை வாங்கிட்டு கொண்டு வந்து வீட்டுல வச்சிருக்கான். விஜயா இப்படி சொன்னதை கேட்டு பார்வதி இருந்துட்டு, என்னது முத்துவா இந்த மாதிரி பண்ணுனா, அவன் இதையெல்லாம் நம்ப மாட்டானல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, ஆமா பார்வதி, ஆனா இந்த மீனா தான் அவனை எங்கேயோ கூட்டிட்டு போயிருக்கா, பத்தாதுக்கு அவன் அந்த எலுமிச்சை மலத்தை கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு என்னமோ மந்திரமெல்லாம் வேற சொல்றான். அது மட்டும் இல்லாம அவன் என்ன சொன்னான் தெரியுமா, நகை வந்து யாரு திருடுனாங்களோ அவங்களோட வாய் வந்து 24 மணி நேரத்துல கோணையா போயிருன்னு சொல்லி சொல்லியிருக்கான். விஜயா இப்படி சொன்னதை கேட்டு இங்க பார்வதி பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன விஜயா சொல்ற, அப்ப மனோஜுக்கும் உனக்கு வாய் கோணையா போயிருமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா பார்வதி பார்த்து முறைக்கவும் அப்ப பார்வதி இருந்துட்டு, என்ன ஏன் முறைக்கிற, இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இங்கே ஓடி வந்திருக்க பார்வதி, வீட்டுல மட்டும் இருந்தோம் அப்படின்னா எங்க ரெண்டு பேத்து வாய் கோணையா போயிருச்சுன்னா நாங்க எல்லாத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு தான் நிக்கணும், அதுக்கு பயந்துட்டு தான் நாங்க ரெண்டு பேரும் இங்கே ஓடி வந்திருக்கோம். எல்லாம் இந்த மனோஜால வந்தது. ஒரு வேலைக்கு போனாலும் உருப்படியா வேலைக்கு போக மாட்டான், ஒரு பிசினஸ் பண்ணாலும் அதையும் ஒழுக்கமா செய்ய மாட்டான். எவனோ வந்தானாமா 4 லட்சம் ரூபாய்க்கு பொருளை தூக்கி கொடுத்தானாமா, அப்புறம் அதுக்கப்புறம் எவனோ கள்ளப்பணம் கொண்டு வந்து கொடுத்தானாமா, அதையும் தொலைச்சிட்டு வந்துட்டு எங்கிட்ட வந்து அழுது புலம்பி அந்த மீனாவோட நகை வாங்கிட்டு போயிட்டான். வாங்கிட்டு போய் தொலைச்சவன் அதை அடமானம் வச்சு தொலைச்சிருந்தாலும் இப்ப ஏன் நகை வித்து அந்த நகை எடுத்திருப்ப, இப்ப அதை வித்துட்டே வந்து நிக்கிறான். இவன் கூட சேர்ந்து திருட்டுத்தனம் பண்ணதுக்கு இப்ப ஏன் வாய்தா கோணையா போக போகுது, இன்னும் இவனால நான் என்னால அனுபவிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பாத்தீங்கன்னா மனோஜை போட்டு அடிக்கிறாங்க. அப்ப பார்வதி பாத்தீங்கன்னா விஜயாவை தடுத்துட்டு, இப்ப கோவப்பட்டு என்ன விஜயா பிரயோஜனம், நீங்க மீனாவோட நகை திருடுறதுக்கு முன்னாடியே அதை பத்தி யோசிச்சிருக்கணும், உனக்கு தான் முத்துவை பத்தி தெரியும்ல, அப்படி இருக்கும்போது போய் உனக்கு தான் முத்துவை பத்தி தெரியும்ல, அப்படி இருக்கும்போது அவன் பொண்டாட்டி நகை போய் நீ திருடுனீன்னா அவன் சும்மா விடுவானா? அதனாலதான் அவன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இப்ப இதுல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு சொல்லி பாரு. அதை விட்டுட்டு இப்ப தேவையில்லாத நேரத்துல மனோஜ் போய் திட்டி நீ என்ன பண்ண போற? பார்வதி இப்படி சொன்னதை கேட்டீங்க மனோஜ் பாத்தீங்கன்னா, ஏன் அத்தை உண்மையாலுமே அவன் சொன்ன மாதிரி எல்லாம் நடக்குமா? ரோஹிணி இதெல்லாம் போய் நம்ப வேண்டாம்னு சொல்லி சொல்றா. ஆனா எனக்கும் அம்மாக்கு தான் பயமா இருக்குது. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்ட பார்வதி பாத்தீங்கன்னா, ஆமா மனோஜ் இதெல்லாம் உண்மைதான், நானும் இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, என்ன சொல்ற பார்வதி, அப்ப நாங்க இதுல இருந்து வெளியில வரக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப பார்வதி இருந்துட்டு, ஆமா விஜயா, நானும் ஒரு சாமியாரை கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நான்லாம் எதுக்கு போனதில்லை, நீயும் மனோஜ் வேணா அங்க போய் பாருங்க, அவர்கிட்ட உங்க பிரச்சனையை சொல்லி இதுல இருந்து எப்படி வெளியில வரதுன்னு சொல்லி கேளுங்க, நான் அட்ரஸ் எழுதி தரேன், நீங்க இப்பவே போய் பாருங்க அப்படின்னு சொல்லி இங்க பார்வதி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, ஏ என்ன பார்வதி என்ன இப்படி அம்போன்னு விடுற, நானும் மனோஜுமே ரொம்ப பயந்து போயிருக்கோம், நீ எங்க கூட வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப பார்வதி இருந்துட்டு, ஏன் விஜயா நீ ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுற, உனக்கா பயம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா, எனக்கு பயமெல்லாம் இல்ல, இருந்தாலும் ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன பண்றது, எதுக்கும் நீ எங்க கூட வாயேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க விஜயா, மனோஜ், பார்வதி எல்லாருமே பாத்தீங்கன்னா இங்க ஒரு சாமியாரை பார்க்க வராங்க. இங்க விஜயா பாத்தீங்கன்னா அந்த சாமியார் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இவன் தான் சாமி என்னோட மூத்த பையன், இவன் பிசினஸ்ல 4 லட்சம் ரூபாய் ஏமாந்துட்டான், அந்த பணத்தை திருப்பி கட்டுறதுக்காக என் நடுப்பையனோட பொண்டாட்டியோட நகையை அவனுக்கு தெரியாம நாங்க எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்க மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கவரிங்ல செஞ்சு வச்சுட்டோம். இப்ப அவனுக்கு அது கவரிங்கன்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அதனால அந்த நகை யார் எடுத்ததுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக யாரோ ஒரு சாமியார் கிட்ட போய் எலுமிச்சை மரத்தை மந்திரிச்சு கொண்டு வந்து வீட்டுல வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம 24 மணி நேரத்துல அந்த நகை யாரு திருடுனாங்களோ அவங்க வாய் கோணையா போயிருன்னு சொல்லி சொல்றான் சாமி. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப பயமா இருக்கு. இந்த விஷயத்துல இருந்து நீங்க தான் எங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்தணும் சாமி அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. அப்ப அந்த சாமியார் பாத்தீங்கன்னா, ஓ அப்ப நீங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டு தான் இங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப விஜயாவும் மனோஜ் பாத்தீங்கன்னா திரு திருன்னு முழிக்கவும் அப்ப அந்த சாமியார் சொல்றாரு, உங்க பொருள் ஏதாவது காணாம போயிருச்சுனாலோ இல்லைன்னா மத்தவங்க மூலியமா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாலோ அதுல இருந்து உங்களுக்கு காப்பாத்துறதுக்கு வேணா நான் ஏதாவது உதவி செய்யலாம். ஆனா நீங்க மத்தவங்க பொருளை திருடிட்டு வந்திருக்கீங்க, இதுல உங்களுக்கு நான் என்ன உதவி பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா, என்ன சாமி இப்படி சொல்றீங்க, நாங்க உங்களை தான் நம்பி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த சாமியார் சொல்றாரு, நான் நல்லவங்களுக்கு நல்ல காரியத்துக்கு மட்டும்தான் உதவி செய்வேன், உங்களை மாதிரி தப்பான ஆளுங்களுக்கு நான் எந்த விதத்திலயும் உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயாக்கு மனோஜுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஏமாற்றமா போயிருது. அப்ப மனோஜ் பாத்தீங்கன்னா ரொம்ப பதறி போயிட்டு, சாமி அப்ப அவன் சொன்ன மாதிரி எங்க வாய் கோணையா போயிருமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அந்த சாமியார் இருந்துட்டு, நீங்க தான் அந்த நகை எடுத்திருக்கீங்க, அப்ப கண்டிப்பா உங்க வாய் கோணையா தான் போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயாக்கு மனோஜுக்கு பாத்தீங்கன்னா இங்க தூக்கி வாரி போடுது. அதுக்கப்புறம் இங்க விஜயா பாத்தீங்கன்னா பார்வதியை பார்த்து, ஏ என்ன பார்வதி நீ சொன்னேன்னு சொல்லி தான் இங்க வந்தோம், இவர் என்ன நம்மளுக்கு உதவியே செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப பார்வதி இருந்துட்டு, சாமி இவங்க ரெண்டு பேரும் ஏதோ புத்தி கெட்டு போய் தப்பு பண்ணிட்டாங்க, இப்போ உங்களை நம்பி நான் இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன், எப்படியாவது இதுல இருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க சாமி அப்படின்னு சொல்லி பார்வதி கேக்குறாங்க. அப்ப அந்த சாமியார் இருந்துட்டு, இதுக்கு ஒரே வழிதாமா இருக்கு, அந்த எலுமிச்சம்பழம் உங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஆபத்து தான், அவர் சொன்ன இந்த 24 மணி நேரத்துக்குள்ள அந்த எலுமிச்சம்பழம் வீட்டுல இருந்து வெளியில போயிருச்சு அப்படின்னா உங்க ரெண்டு பேத்துக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயாவும் மனோஜ் பாத்தீங்கன்னா ஓ இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு சரி சாமி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயாவும் மனோஜ் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப மனோஜ் இருந்துட்டு அவன் சொன்ன 24 மணி நேரம் முடியறதுக்குள்ள அந்த எலுமிச்சம்பழத்தை எப்படியாவது நம்ம வெளியில எடுத்து போட்டுறணும், இல்லைன்னா நம்ம வாய் கண்டிப்பா கோணையா போயிருமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு டேய் ஏன்டா சும்மா அதையே சொல்லி ஞாபகப்படுத்திட்டே இருக்க, அது சரிடா, ஆனா யாருக்கும் தெரியாம எப்படிடா அதை எடுத்து வெளியில போட முடியும், இந்த முத்து நம்மளை பார்த்துட்டானா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப மனோஜ் பாத்தீங்கன்னா அம்மா எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அலங்காப்புல கொண்டு போய் எடுத்து வீசிடலாமா அப்படின்னு சொல்லவும் சரிடா நீ சொன்ன மாதிரி கரெக்டா எந்திரிச்சு வந்துடுடா அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. அதுக்கப்புறம் நைட்டு எல்லாருமே சாப்பிட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்க முத்து மீனா கிட்ட மீனா திருடங்க கிடைச்சிட்டாங்க மீனா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு மீனா இருந்துட்டு என்னங்க சொல்றீங்க, அத்தையும் மனோஜும் தான் எதுவுமே சொல்லவே இல்லையல்ல அப்படின்னு சொல்லவும் அதான் நான் நேத்தே சொன்னல மீனா, அம்மாவும் மனோஜும் பயந்து போயிருக்காங்க, கண்டிப்பா அவங்க பயத்துல ஏதாவது தப்பு பண்ணுவாங்க, நீ தானே மீனா ஆசைப்பட்ட அவங்க வாயால அவங்க உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களே அந்த உண்மையை சொல்ல போறாங்க பாரு அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. இங்க மனோஜும் விஜயாவும் பாத்தீங்கன்னா அவங்க சொல்லி வச்ச மாதிரியே எல்லாரும் தூங்கி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா அலங்காப்புல வெளியில வராங்க. இங்க விஜயா பாத்தீங்கன்னா டேய் மனோஜ் எல்லாரும் தூங்கிட்டாங்கடா, வாடா அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி வெளியில போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பூஜை ரூமுக்குள்ள வராங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை எடுக்கிறதுக்கு விஜயாக்கு பயமா இருந்தாலும் வேற வழி இல்லாம அதை எடுத்துட்டு வெளியில வராங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா லைட்டு போட்டு விடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா அங்க வந்துடுறாங்க. இதை எதிர்பார்க்காத விஜயாவும் மனோஜ் பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நின்னுட்டு இருக்காங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா மீனா கிட்ட பாத்தியா மீனா திருடங்க எப்படி கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இங்க விஜயா பாத்தீங்கன்னா கரெக்டா கையில இருக்கிற எலுமிச்சம்பழத்தையும் மஞ்சள் துணியும் கீழே போடுறாங்க. அதை பார்த்து வீட்டுல இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அப்ப மீனா பாத்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட கேக்குறாங்க, என்ன ரோஹிணி காலையில அவ்வளவு பேச்சு பேசுனீங்க, என் வீட்டுக்காரர் ஏதோ தேவையில்லாம பேசுறாருன்னு சொல்லிட்டு அவர் அவ்வளவு அவமானப்படுத்துனீங்கல்ல, ஆனா இப்ப உங்க வீட்டுக்காரர் பண்ண லட்சணத்தை நீங்களே பாத்தீங்கல்ல, இப்ப நீங்க இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மீனா இப்படி கேட்கவும் இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா எந்த பதிலும் சொல்ல முடியாம அப்படியே கூனி குறுகி போய் நிக்கிறாங்க.